யார் இந்த தீப்பொறி ஆறுமுகம்? சிறிய வயதிலே பேச்சாளராகி கழக மேடையில் எந்த கருத்தையும் தைரியமாக எடுத்துச் சொல்லி தமது பேச்சாற்றலால் பெரும் புகழ் பெற்று தனக்கென்று ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி கொண்டவர். நெருக்கடி நிலை காலத்தில் மீசா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறைவாசம் அனுபவித்தவர். இவர் தனது 15வது வயதிலே தந்தை பெரியார் அவர்களின் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றி பெரியாரால் அப்போதே பாராட்டப்பட்டவர். இவருடைய பேச்சை கேட்ட பேரறிஞர் அண்ணா அவர்கள் இவருக்கு தீப்பொறி என்று அடைமொழியை குறிப்பிட்டு பின்னர் காலப்போக்கில் தீப்பொறி என்றாலே இவரை குறிப்பிடும் அளவிற்கு பெயர் பெற்றுவிட்டார். 70 காலகட்டங்களில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னணி பேச்சாளர்களில் ஒருவராக இருந்தவர்தான் தீப்பொறி ஆறுமுகம். 2001ஆம் ஆண்டு திமுக தலைவர் மு. கருணாநிதி தன்னை புறக்கணிப்பதாக குற்றம் சாட்டி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்தார். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமை கழக பேச்சாளராக 9 ஆண்டுகள் இருந்தார். 2010ஆம் ஆண்டு அதிமுகவில் சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை என்று குற்றம் சாட்டி மீண்டும் திமுகவில் இணைந்து விட்டார். இவரது மேடை பேச்சுகளில் பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள், தனிமனித தாக்குதல்கள், பொதுவெளியில் பயன்படுத்தாத சொற்கள் ஆகியவை மிகுந்திருக்கும்.